ஆஞ்சநேயனுக்கு hanuman என்ற பெயர் வர காரணத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் ஆஞ்சநேயர் சிறிய குழந்தையாக இருக்கும்போது தன்னுடைய தாய்கிட்ட, எனக்கு மிகவும் பசிக்குது, இப்போ நீ உணவு தர, நீ பக்கத்துல இல்லாத சமயத்துல எனக்கு பசி வந்தா என்ன செய்யறது அப்படின்னு குழந்தைத்தனமாக கேட்டிருக்காரு. அதுக்கு அவருடைய தாய், பக்கத்துல இல்லாத போது உனக்கு பசி ஏற்பட்டா நீ பழங்களை பறிச்சு சாப்பிடு அப்படின்னு பதில் அளிச்சிருக்காங்க. அப்பொழுதும் விடாமல் பழமா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க, அதுக்கு பதிலளித்த அஞ்சனை பழம் அப்படின்னா சிவப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் அதிகாலை வேளையில வானத்துல பார்த்த ஆஞ்சநேயரின் கண்ணுல சிவந்திருந்த சூரியன் தென்பட்டது. இதுதான் அம்மா கூறிய பழம் போல, அது எப்படி இருக்கு அப்படின்னு சுவைத்து பார்க்கலாம்னு நினைச்சாரு hanuman. அதனால சூரியனை துரத்த ஆரம்பிச்சிருக்காரு. பதறி போய் சூரியனும் ஓடி இருக்காரு. இதை கண்ட இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் தாக்கியதனால ஆஞ்சநேயர் கன்னத்துல காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால தான் அவருக்கு hanuman என்ற பேரும் வந்திருக்கு. இந்திரனுடைய இந்த செயலால கோபம் கொண்ட வாயுதேவன் தனது செயல்களை சுருக்கி கொண்டாரு. பிறகு அனைத்து தேவர்களும் வந்து அவரை சமாதானம் செஞ்சிருக்காங்க. இப்போ ஆஞ்சநேயரை பத்தி சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆஞ்சநேயருக்கு 5 சகோதரர்கள் இருப்பதாக சொல்லப்படுது. சிவபெருமானின் ருத்ர அவதாரமே ஆஞ்சநேயர். ராமபிரானின் அதிதீவிர பக்தர். அழிவே இல்லாத சிரஞ்சீவி வரம் பெற்ற 8 பேர்ல ஆஞ்சநேயரும் ஒருவர். பிரம்மாண்ட புராணத்தின்படி ஆஞ்சநேயருக்கு 5 சகோதரர்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இவர்கள் 5 பேரும் ஆஞ்சநேயருக்கு பிறகு பிறந்தவர்கள். ஸ்ருதிமான், மதிமான், கேதுமான், கட்டுமான் மற்றும் திருதிமான் ஆகியவை இவர்களுடைய பெயர்கள். இவர்கள் 5 பேருக்கும் குடும்பம், குழந்தைகள் இருந்ததாக சொல்லப்படுது. முதலாவதாக மதிமான். மதிமான் மிகுந்த புக்தி கூர்மை உடையவராகவும் ஞானத்தின் அடையாளமாகவும் திகழ்பவர். ராஜதந்திரம் மற்றும் பேச்சு திறமை மிக்கவர். இரண்டாவதாக ஸ்ருதிமான். ஸ்ருதிமான் பெரும் அறிஞர், வேதங்களை பற்றி சிறந்த ஞானம் பெற்றவர். ஜோதிடம், வானியல் மற்றும் இலக்கியத்தில் கை தேர்ந்தவர். மூன்றாவதாக கேது. கேதுமான் மிக பெரிய போர் வீரர். தீயவர்களுக்கு எதிராக போரிட்டு அழிக்கக்கூடியவர். ஆயுதங்களை கையாள்வதில் திறமை பெற்றவர். போர்க்கலைகள் நுணுக்கங்கள் அனைத்தும் தெரிந்தவர். நான்காவதாக திருதிமான். அவருக்கு இளையவர் திருதிமான். மிகவும் உற்சாகமான குறும்புத்தனங்கள் நிறைந்தவர் இவர். hanuman மீது அளவு கடந்த பற்றும் பாசமும் கொண்டவர். ஐந்தாவதாக கதிமான். கதிமான் மரம் ஏறுதல், அதிக தூரம் தாவுதல் ஆகிய திறமைகளை பெற்றவர்.
எவ்வளவு உயரமான மரத்திலும் விரைவாக ஏறும் திறன் கொண்டவர் இவர். ஆஞ்சநேயருக்கு 5 சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்றது மட்டும் அல்லாம அவருக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் புராணங்கள் சொல்லுது. நித்திய பிரம்மச்சாரியான ஆஞ்சநேயர் தனது வாளில் வைக்கப்பட்ட தீயை கொண்டு இலங்கை நகரம் முழுவதையும் எரித்த பிறகு கடலில் சென்று தன்னுடைய வாளை நனைத்து தீயை அணைத்தார். அப்பொழுது ஹனுமானின் உடலில் இருந்து வெளியேறிய வியர்வை துளியை கடலில் இருந்த ஒரு மீன் விழுங்கியது. இதனால் மீன் வடிவில் ஹனுமானுக்கு மகன் பிறந்ததாக சொல்லப்படுது. அவனுடைய பெயர் மகர்த்தவாஜா அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசையோடு மூல நட்சத்திரம் வரும் நாளில hanuman அவதரித்ததாக இந்து புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி இந்த வருடம் டிசம்பர் 30ஆம் தேதி hanuman ஜெயந்தி கொண்டாடப்படுது. hanuman ஜெயந்தி அன்று விரதம் இருந்தால் சகல மங்களமும் உண்டாகும், நினைத்த காரியமும் கைகூடும், துன்பம் விலகும். hanuman ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் அதிகாலை குளித்து உணவருந்தாமல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் ஜெபிப்பதோடு வடமாலை வெற்றிலை மாலை அணிந்து வெண்ணெய் சாத்தி வழிபட வேண்டும். வாளில் குங்குமம் பொட்டு வைத்து வழிபடுவது விசேஷமானது. அவல், சர்க்கரை, தேன், பானகம், கடலை, இளநீர் முதலிய பொருட்கள் ஹனுமானுக்கு மிகவும் பிடித்தவையாகும். அதை நெய்வேத்தியமாக செய்து வழிபடலாம். நித்திய சிரஞ்சீவியாக திகழும் hanuman இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனமுருகி பிரார்த்திப்பவருக்கு பிராயச்சித்தமாக தோன்றி அருள் புரியும் தெய்வமாவார். அனுமனுக்கு வெண்ணெய் வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுகிறோம். சிலரோ காரமான மிளகு வடை மாலை சாத்துவார்கள். வட இந்தியாவுல ஜாங்கிரி மாலையும் சாத்தி வழிபடுவார்கள். தென்னிந்தியர்கள் காரத்தை அதிகம் விரும்பி உண்பார்கள். அதனால எளிதில் கிடைக்கும் உப்புடன் காரமும் இயற்கையாக சேர்ந்து விட்டது. அதனால இங்கு உப்பு மற்றும் மிளகு சேர்த்து காரமாக செய்யப்படும் வடைகளாலான மாலை ஆஞ்சநேயருக்கு படைக்கப்படுகிறது. வட இந்தியாவில் கரும்பு அதிகம் விளைவிக்கப்படுகிறது. ஆகையினால சர்க்கரை உற்பத்தியும் அதிகம். வட இந்தியாவில இருப்பவங்க இனிப்பு மிகவும் பிடித்தமான உணவு. அதனால பெரும்பாலான மக்களுக்கு காலை உணவே ஜாங்கிரியாகத்தான் இருக்கும். அந்த ஜாங்கிரியும் ராகுவுக்கு பிடித்தமான உளுந்தினால்தான் செய்யப்படுது. ஆஞ்சநேயருக்கு இனிப்பான ஜாங்கிரி மாலை சாத்தினாலும் காரமான வடமாலை சாத்தினாலும் இரண்டுமே உளுந்தினால் ஆனது என்பதே உண்மை. இரண்டுமே ராகு தோஷத்தில் இருந்து நம்மை விடுவித்து நல்லது செய்யும் என்பது மகிழ்ச்சியான விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹனுமானுக்கு வாளுல தான் சக்தி அதிகம். அதனாலதான் ஆஞ்சநேயர் வாளுல குங்குமம் வைத்து வழிபடுறோம். பக்தி சிரத்தையோடு ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு வாள் தோன்றும் இடத்துல இருந்து தினமும் சந்தனம் பூசி குங்குமம் திலகம் வைத்து கொண்டு வர வேண்டும். வாளின் நுனியை அடைந்ததும் களைத்துவிட்டு மறுபடியும் பொட்டு வைக்க வேண்டும். வால் முனையில் பொட்டு பூர்த்தி பெறுகின்ற சுப தினத்தில் வடமாலை சாத்தி வழிபட வேண்டும். அடுத்ததாக ராகுவின் தோஷத்தில் இருந்து விடுபட மட்டுமல்லாம காரிய சித்திக்காகவும் அனுமனுக்கு வடமாலை சாத்தப்படுகிறது. ஹனுமனுக்கு சாத்தப்படும் வடமாலை செய்வதற்கு தோல் நீக்காத கருப்பு உளுந்துதான் பயன்படுத்தப்படுகிறது. ஓம் ஆஞ்சநேய வித்மஹே வாயு புத்ராய தீமஹே தந்தோ hanuman பிரச்சோதய அப்படின்ற காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து சகல பாவங்களில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் நிவர்த்தி பெறலாம். அடுத்ததாக ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றினால் நம் துன்பங்கள் சூரியனை கண்டு உருகும் வெண்ணெய் போல உருகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். துளசி மாலை சாற்றினால் பாவங்களில் இருந்து நிவர்த்தியும், வடமாலை சாற்றினால் வழக்குகளில் வெற்றியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடை நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். ஸ்ரீராமஜெயம் எழுதி மாலை சூடினால் அனைத்து செயல்களும் வெற்றி அடையும். ஹனுமனை சொல்லின் செல்வன் என்பர். இவரை வணங்குவதன் மூலம் சிறந்த பேச்சாளராக ஆக முடியும். ஹனுமனை பக்தியோடு வழிபட்டால் நாவாண்மை மேலோங்கும். ஹனுமன் ஜெயந்தி நாளில் அருகில் இருக்கும் ராமர் கோவிலில் அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் சகல நலன்களையும் பெற முடியும். அதோட சனி பெயர்ச்சி நடப்பவர்கள் அனுமனை வணங்கி வருவது பல சங்கடங்களை போக்கும். தீய சக்திகள், காத்து கருப்பு, செய்வினை, மனநோய், சகல தோஷ தடைகள் நீங்குவதற்காக பக்தர்கள் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்யலாம். யாரெல்லாம் ஹனுமனை வழிபடலாம் அப்படின்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். hanuman நித்திய சிரஞ்சீவி பெற்ற அஷ்ட சிரஞ்சீவிகளில் ஒருவர். ராமாயண காவியத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரமாக சொல்லப்படுற hanuman சிவபெருமானுடைய அவதாரமாக கருதப்படுறாரு. அது எதனால அப்படின்னா, தன்னுடைய சின்ன வயசுல ஹனுமானுடைய தாயார் அஞ்சனா ஒரு குரங்கு காலை ஆசனமிட்டு தவம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தாங்க. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த குரங்கின் மீது பழங்களை எறிந்து அந்த குரங்கை எழுப்ப முயற்சித்தாங்க. சட்டுன்னு அந்த குரங்கு முனிவராக மாறி தவம் கலைந்து எழுந்தாரு. கடும் சினம் கொண்ட அந்த முனிவர் அஞ்சனையிடம், யார் மீதாவது நீ காதல் கொண்டால் அந்த தருணமே நீ குரங்காக மாறி விடுவாய் அப்படின்னு சாபமிட்டாரு. தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மன்றாடினாங்க அஞ்சனா. தன்னுடைய சாபத்தை திரும்பி பெற இயலாது அப்படின்னு அந்த முனிவர் கூற, அதற்கு அஞ்சனா தேவி தனக்கு குரங்கு முகம் இருந்த போதிலும் தன்னுடைய காதலன் தன்னை நேசிக்க வேண்டும் அப்படின்னும், அதோட சிவபெருமானின் அவதாரமே தனக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னும் வேண்டுனாங்க. இது கூடவே அவன் பிறந்த உடன் தான் சாப விமோசனம் அடையணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆகையினால பூமியில பிறப்பெடுத்தாங்க அஞ்சனா. ஒரு நாள் காட்டில் வாழ்ந்த அஞ்சனா ஒரு ஆடவனை சந்தித்து அவன் மீது காதலில் விழுந்தாள். காதலில் விழுந்த அந்த தருணமே அவள் குரங்காக மாறினாள். அவள் அருகில வந்த அந்த ஆண் தன்னை கேசரி என்றும் தான் குரங்குகளில் அரசன் என்றும் கூறினான். குரங்கு தலையை கொண்ட மனிதனான அவனால் நினைத்த நேரத்தில் மனிதனாகவும் உருமாற முடியும் எனவும் குரங்காகவும் உருமாற முடியும் எனவும் கூறினான். இதை கண்டு ஆச்சரியம் அடைந்தாள் அஞ்சனா. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அஞ்சனாவிடம் அவன் கோரினான். ஆகையினால அந்த காட்டுல அஞ்சனாவும் கேசரியும் திருமணம் செய்து கொண்டாங்க. சிவபெருமானை நினைத்து ஆழ்ந்த தவத்தில் இருந்தாள் அஞ்சனா. இதனால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் அவளுக்கு வரம் ஒன்றினை வழங்கினார். முனிவரால் தனக்கு கிடைத்த சாபத்தில் இருந்து விமோசனம் பெற சிவபெருமானே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கோரினாள். மற்றொரு பக்கத்துல அயோத்தியாவின் அரசரான தசரத சக்கரவர்த்தியும் கூட பிள்ளை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார். இதனால மனம் குளிர்ந்த அக்னி தேவன் அரசர்கிட்ட புனிதமான பாயாசத்தை கொடுத்து அதனை அவருடைய மனைவிகளுக்கு கொடுத்து தெய்வீக தன்மையுள்ள பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளும்படி கூறினார். தன்னுடைய மூத்த மனைவியான கௌசல்யாவிற்கு அந்த பிரசாதத்தை கொடுக்கும் போது அதில் ஒரு சிறிதளவு ஒரு பறவை எடுத்து சென்றது. அஞ்சனா தவம் புரிந்த இடத்திற்கு வந்த அந்த பறவை அந்த பாயாசத்தை விட்டு சென்றது. காற்றின் கடவுளான வாயுவிடம் அந்த பாயாசத்தை அஞ்சனாவின் கைகளில் போடுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். பாயாசத்தை பார்த்த அஞ்சனா மிகுந்த சந்தோஷத்தோடு அதனை உண்டாள். அதனை உண்ணும் போது சிவபெருமானின் அருளை அவளால் உணர முடிந்தது. அதற்கு பின் குரங்கின் முகத்தை கொண்ட ஒரு மகனை அவள் பெற்றெடுத்தாள். அந்த குழந்தை சிவபெருமானின் அவதாரமாகும். அந்த குழந்தை பல பெயர்களால அழைக்கப்பட்டது. அஞ்சனை மைந்தன், கேசரி நந்தனா, வாயு புத்திரன் அப்படின்னு பல பெயர்கள்ல அழைக்கப்பட்டது. தன்னுடைய குழந்தை பருவத்தில் மிகுந்த பலசாலியாக விளங்கி வந்தார் hanuman. தன் தந்தை கேசரி மற்றும் தாய் அப்சரஸ் அஞ்சனாவின் சக்திகளை அவர் பெற்றார். வாயு தேவனின் மகன் என்பதனால காற்றை போல் மிக வேகமாக செயல்பட்டார். ஆஞ்சநேயர் பிறப்பால் அஞ்சனை தன் சாபத்தில் இருந்து விமோச்சனம் பெற செய்தார். யாரெல்லாம் ஹனுமனை வழிபடலாம் அப்படின்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமியில வாழ்ந்து வரும் தன்னுடைய பக்தர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து வரும், குறிப்பா கலையின் பாதிப்பால் மக்களுக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து அவர்கள் காத்து வருவதாக நம்பப்படுது. கடன் சுமை, திடீர் நெருக்கடிகள், நோய், வலி, மரண பயம், தோல்விகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவங்க ஹனுமனை வழிபடுவதனால விரைவில் நிவாரணம் கிடைக்கும் அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கையாக திகழ்ந்து வருது. அடுத்ததா வழிபாட்டு முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். hanuman ஜெயந்தி அன்று அதிகாலையிலேயே எழுந்து ஹனுமனின் விக்கிரகம் அல்லது hanuman படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி பழங்கள் படைத்து நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். ஹனுமனுக்கு விருப்பமான வடை அல்லது வடை மாலை, வெற்றிலை மாலை ஆகியவற்றை படைத்தும் வழிபடலாம். அதே போல இளங்கம் சேர்த்து பூந்தியால் செய்த லட்டு, செந்தூரம், வெண்ணெய் ஆகியவற்றையும் படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் hanuman மந்திரங்கள் படிப்பது மிகவும் நல்லது. hanuman சிவனின் அவதாரம் என்பதனால சங்கும் மணியும் அவசியம் வைத்து வழிபட வேண்டும். நம்முள் இருக்கும் நம்முடைய சக்திகளை அறிந்து கொள்ள உதவும் இந்த ஆஞ்சநேயரின் கதைகள். இந்த கதையை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் ராமாயண பக்தராக இருந்தா அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களும் மறக்காம கமெண்ட்ல வாயு புத்திராய நமக அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதோடு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மற்றொரு சுவாரஸ்யமான மற்றும் ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.